வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வழிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கான அங்கீகாரத்தை உறுதி செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி தெரிவித்துள்ளார் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் ரோஜ்கார் மேலா திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு மத்திய அரசு பணி வழங்கப்பட்டு வருவதாக மத்திய இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தூர கிராம சாலைகள் மேம்படுத்தப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகளை முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் இன்று பேரவையில் வெளியிட்டார் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ரி ஸ்வீடனின் ஆன்ட்ரை கோரன்சோன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கான அங்கீகாரத்தை உறுதி செய்துள்ளதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி தெரிவித்துள்ளார் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தையொட்டி அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமரின் சீரிய வழிகாட்டுதலின் பேரில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் அவர்களுக்கான அதிகாரத்தை உறுதி செய்யவும் அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டு வருவதாக கூறியுள்ளார் பெண் குழந்தைகள் சமுதாய வளர்ச்சியின் வலிமையாகவும் அடித்தளமாகவும் உள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் பெண் குழந்தைகளுக்கான கல்வி பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செய்வதன் மூலம் வலிமையான இந்தியாவை உருவாக்க முடியும் என்றும் திருமதி தேவி தெரிவித்துள்ளார் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் இளைஞர்களுக்கு ரோஜ்கார் மேலா எனப்படும் வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மத்திய அரசு பணிகளுக்கான நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாடு முழுவதும் நாற்பத்தைந்து பகுதிகளில் இன்று நடைபெற்ற பதினெட்டாவது வேலைவாய்ப்பு திருவிழாவில் அறுபத்தோராயிரம் பேருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக பணி நியமன ஆணைகளை வழங்கியதாக இதன் ஒரு பகுதியாக சென்னை ஆவடி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய வேலைவாய்ப்பை பெற்றுள்ள இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை தாம் வழங்கியதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு பள்ளிகள் கட்டண முறைப்படுத்துதல் சட்ட திருத்த மசோதா தமிழ்நாடு ஊராட்சிகளில் தனி அலுவலர்களின் பதவிக்காலத்தை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிப்பதற்கான மசோதா உள்ளிட்ட ஒன்பது மசோதாக்கள் இன்று சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டன வேளாண் விளைபொருட்கள் சந்தைப்படுத்துதலை முறைப்படுத்துவதற்கான மசோதாவும் இன்று நிறைவேற்றப்பட்டது உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி பிச்சை எடுப்பதை தடுப்பதற்கான மசோதாவும் இன்று நிறைவேற்றப்பட்டது தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சில அறிவிப்புகளை வெளியிட்டார் கிராம சாலைகள் மேம்பாட்டு கீழ் புதிதாக இரண்டாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தூர சாலைகள் மேம்படுத்தப்படும் என்று அவர் அறிவித்தார் மேற்பட்ட வற்ற பெண்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஒய்வூதியம் மேலும் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேருக்கு வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார் இதன் பின்னர் சட்டப்பேரவை நடவடிக்கைகள் இன்று மறு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோருக்கு காவல்துறை மீதோ அரசின் மீதோ எவ்வித அச்சமும் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காவல்துறையை தன்னிச்சையாக செயல்பட அனுமதிக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார் திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் காவல்துறை வாகனத்தின் மீது மர்ம நபர்கள் நாட்டு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியதில் நான்கு காவலர்கள் படுகாயமடைந்துள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் நெல்லை மாவட்டத்தில் தாமிரபரணி நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியது இப்பணியில் ஈடுபட்ட தன்னார்வலர் திரு மதிவாணன் இப்பணிகள் நாளையும் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்தார் பதினாறாவது தாமிரபரணி பறவைகள் கணக்கெடுப்பு இன்னைக்கு திருநெல்வேலி தென்காசி தூத்துடி மாவட்டங்களில் தொடங்கியிருக்கு இது ஒரு இருநூத்தி ஒன்பது வாலண்டியர்ஸ் வந்து ஒரு எட்டு குழுக்களாக பிரிந்து இந்த மூணு மாவட்டங்களில் ஒரு அறுபது நீர்நிலைகள் இந்த கணக்கெடுப்பை நடத்திட்டு இருக்காங்க இன்னைக்கு தொடர்ந்து ராஜவலிபுரம் பாலாம்பு கள்ளக்குறிச்சி குப்பக்குறிச்சி கங்கை கொண்டான் வேந்தன்குளம் மானூர் வரைக்கும் போறதா இருக்கும் இரண்டு நாட்கள்ல இந்த வருடம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மழை பெஞ்சிருக்கிறதுனால எல்லா குளங்கள்லயும் பரவலா தண்ணீர் இருந்துட்டு இருக்கு நயினார் குளத்திலேயே காலையில கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வகையான பறவைகள் பார்க்க முடியுது குறிப்பா பாத்தீங்கன்னா நம்மளோட நீல தாளை கோழி பார்க்க முடியுது அடுத்து இந்த கரைகள்ல பாம்பு தாரா நீர்க்காக வந்து அந்த மரங்கள்ல அங்க இருக்கக்கூடிய மருத மரம் இழுப்பு மரம் மரங்கள்ல வந்து நிறைய பறவைகள் வந்து கூடமைச்சிருக்கதையும் பார்க்க முடியுது அந்த அளவுக்கு நயினார் குளம் பெரிய அளவுல பொல்யூஷன் இருந்தா கூட இந்த மாதிரி நீர் பறவைகளுக்கு ஒரு ஆதாரமாகவும் நயினார் குளம் இருந்துட்டு திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம் இம்மாவட்டத்திற்கென ஒரு தனித்துவமான பறவை இனத்தை தெரிவு செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளது இதற்கான வாக்கெடுப்பு பொதுமக்களிடமும் மாணவர்களிடமும் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம் மாவட்ட வனத்துறை நெஞ்ச கல்லூரி மற்றும் சூழலியல் ஆர்வலர்கள் இணைந்து திருப்பத்தூர் மாவட்டத்திற்கென ஒரு தனித்துவமான பறவையினை இனம் கண்டு அறிவிக்க உள்ளனர் அதன் பொருட்டு திருப்பத்தூர் மாவட்ட எல்லைக்குட்பட்ட நிலப்பரப்புகளில் அரிதாக காணப்படும் ஏழு பறவைகளை பட்டியலிட்டு மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடம் பட்டியலிடப்பட்ட ஏழு பறவைகளின் சிறப்பு குணங்களை வலியுறுத்தி அவற்றில் ஒன்றை தேர்வு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது கியூஆர் கோடு முறையை பயன்படுத்தி நேரடியாகவும் வாக்களிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை வாக்குகள் பெறப்பட்டு பிப்ரவரி பதினாறு அன்று பட்டியலிடப்பட்ட ஏழு பறவைகளில் அதிக வாக்குகள் பெறும் பறவையை திருப்பத்தூர் மாவட்டத்தின் பறவையாக மாவட்ட ஆட்சியர் அறிவிக்க உள்ளார் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பத்தூரில் இருந்து அனுராதா தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசியவர் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை மாவட்டங்களின் ஒரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறினார் தமிழக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் ஏனைய தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழையும் நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று தமிழக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கும் வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட தமிழக கடலோரப் பகுதிகளிலும் நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி என்று தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் அதனை ஒட்டிய தென் மேற்கு வங்க கடல் பகுதிகளிலும் சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது மாவட்டச் செய்திகள் சென்னையில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பேட்டரியால் இயங்கும் நாற்காலி வண்டிகளை மாநில அமைச்சர் திரு பாபு வழங்கினார் இந்திய கடலோர காவல்படையின் ஐம்பதாவது நிறுவன தினத்தை முன்னிட்டு சென்னை கடலோர காவல்படை கிழக்கு மண்டலம் சார்பில் மோட்டார் சைக்கிள் பேரணி இன்று நடைபெற்றது கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வளமிகு வட்டார வளர்ச்சித் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆட்சியர் திரு ஆதித்யா செந்தில்குமார் ஆய்வு மேற்கொண்டார் அரியலூரில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ரங்கோலி கோலமிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணையிலிருந்து பிரதான கால்வாயில் பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டது விளையாட்டுச் செய்திகள் ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ரி ஸ்வீடனின் ஆண்ட்ரே கோரன்சோன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது ஆடவர் இரட்டையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்த இணை நான்கு ஆறு ஏழு ஆறு ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் மெக்சிகோவின் சாண்டியாகோ நெதர்லாந்தின் டேவிட் பெல் இணையை வென்றது மகளிர் பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது வதோதராவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கான அங்கீகாரத்தை உறுதி செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி தெரிவித்துள்ளார் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் ரோஜ்கார் மேலா திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு மத்திய அரசு பணி வழங்கப்பட்டு வருவதாக மத்திய இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தூர கிராம சாலைகள் மேம்படுத்தப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகளை முதலமைச்சர் திரு க ஸ்டாலின் இன்று பேரவையில் வெளியிட்டார் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பாம்ரி ஸ்வீடனின் ஆண்ட்ரே கோரன்சன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது